எனது
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று நாள் 9/9/2025 புதன்கிழமை. கலக்கடா மார்க்கெட் நிலவரம் 15 கிலோ பாக்ஸ். மூன்றாவது ரகம் 100 முதல் 250 வரை, இரண்டாவது ரகம் 260 முதல் 320 வரை, முதல் தரம் 320க்கு மேல் 400 வரை சென்றுள்ளது. அதேபோல் மதனப்பள்ளி மார்க்கெட் 27 8 கிலோ எடை கொண்ட தக்காளி 200 முதல் 300 ரூபாய் மூன்றாவது ரகமும், 400 முதல் 500 வரை இரண்டாவது ரகமும், 500 முதல் 600 வரை முதல் தரமான தக்காளியும் சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் 640 ரூபாய் வரை சென்றுள்ளது. அதேபோல் சிந்தாமணி மார்க்கெட் முற்றிலும் பார்சல் குவாலிட்டி 15 கிலோ பாக்ஸ் 150 முதல் 250 வரை மூன்றாவது ரகம், 250க்கு மேல் 350 வரை இரண்டாவது ரகம், 350க்கு மேல் 425 ரூபாய் வரை பார்சல் குவாலிட்டி சென்றுள்ளது. இதில் கவனத்திற்குரியது தமிழகத்திற்கான தக்காளி 250 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரை ஃபஸ்ட் குவாலிட்டி. பலமநேர மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் 160 முதல் 60 வரை இரண்டாவது ரகம், 160க்கு மேல் 250 வரை இரண்டாவது ரகம், 300 ரூபாய் டாப் அண்ட் டாப் சென்றுள்ளது. ஆக கலர் தமிழகத்திற்கான தக்காளி 250 முதல் 300 தான். பாகைப்பள்ளி மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் 150 முதல் 250 வரை, 250க்கு மேல் இரண்டாவது ரகம் 300, 350 வரை, டாப் அண்ட் டாப் 390 வரை சென்றுள்ளது. இவை அனைத்தும் பார்சல் குவாலிட்டி என்பதையும் அறிக. அதேபோல் புங்கனூர் மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் கலர் தமிழகத்திற்கான தக்காளி முற்றிலும் இது 100 டு 200, 200 டு 300 டாப் அண்ட் டாப் சென்றுள்ளது என்பதை அறியவும். தமிழகத்திற்கான தக்காளிகள் அனைத்து மார்க்கெட்டிலும் 200 முதல் 300 ரூபாய் வரை மட்டுமே. நன்றி, வணக்கம். 15 கிலோ பாக்ஸ்.